வீட்டில் தவறி விழுந்த பெண்ணின் இதயத்தில் இறங்கிய தையல் ஊசியை மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை மூலம் அகற்றி அவரது உயிரை காப்பாற்றினர். நாகப்பட்டினம் மாவட்டம் மீனம்பநல்லூரை சேர்ந்த புவனேஸ்வரி என்ற இளம்பெண் தன்னுடைய வீட்டில் பரணிலிருந்த பொருட்களை எடுக்கும்போது தவறி விழுந்ததில் நெஞ்சில் துணி தைக்கும் ஊசி இறங்கியது. ஆரம்பத்தில் கவனிக்காமல் இருந்த அவருக்கு மூச்சு திணறல் மற்றும் வலி ஏற்பட்ட நிலையில் CT scan மற்றும் ஊசி இதயத்தில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. 2 நாட்களுக்கு பிறகு மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் அவசர அறுவை சிகிச்சை செய்து ஊசியை பாதுகாப்பாக அகற்றி அவரது உயிரை அரசு மருத்துவர்கள் காப்பாற்றினர்.
அந்த மாதிரி பிபி வந்து 40-30 அந்த மாதிரி எங்கள் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு வந்தாங்க. உடனே நாங்கள் எல்லா இன்வெஸ்டிகேஷனும் பண்ணி அந்த நீடில் இதயத்துக்குள்ளே இருக்குதுன்னு கண்டுபிடிச்சி ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே ஆப்ரேஷன் தியேட்டருக்கு ஷிஃப்ட் பண்ணி ஓப்பன் பண்ணி அந்த நீடிலை எடுத்தோம். பேஷண்ட் இப்போ 2 நாள் ஐசியூல இருந்து இப்போ 3ஆவது நாள் நல்லா குணமாகி டிஸ்சார்ஜ் ஆகுறாங்க. நீடிலோட பிளண்ட் பகுதி உள்ளுக்கு போய் ஆர்வியில் நின்றுட்டு இருக்கு, அதாவது இதயத்தில் நின்றுக்குது. இதே நீடிலோட ஷார்ப் பகுதி உள்ளுக்கு போயிருந்துச்சுன்னா இந்த இடத்துல தான் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு நாளும் அது டிராவல் பண்ணி நுரையீரலுக்கு வெளியில எங்கே போக முடியும், எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்.